மனுஷங்க சாகாவரம் பெற்று உயிர் வாழ முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை புட்டின் கிட்ட கேட்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள். அதுக்கு அவர் என்ன சொல்லுதார் அப்படின்னா, சாகாவரம் பெற்று உயிர் வாழ்றது அப்படின்றது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை, நம்மளுடைய மருத்துவ விஞ்ஞானம் அதை அச்சீவ் பண்ணல. ஆனா ஒரு மனுஷனை அதிக நாட்கள் உயிர் வாழ வைக்க முடியும். அதுக்கு காரணம் மருத்துவ விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்கள் வளர்ந்துருக்கு. அதனால ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய நோய்களை எப்படி தடுக்கிறது, எப்படி குணமாக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போதைக்கு இருக்கு. அதனால தான் ஒரு காலத்துல இந்தியாவில் 30 வயசு, 40 வயசு, 50 வயசுன்னு உயிர் வாழ்ந்தவங்க எல்லாம் இப்போ 70 வயசு வரை உயிர் வாழுதாங்க. இதுக்கு காரணம் மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சி. ஒரு மனுஷனை சாகாம உயிர் வாழ வைக்க முடியாது, ஆனா அவனுடைய வாழ்நாள் அப்படின்றத அதிகப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கேள்வியை ஏன் கேட்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி புட்டினும் ஷி ஜின்பிங்கும் மனுஷன் சாகாவரம் பெற்று உயிர் வாழணும்னா பயோமெடிக்கல்ல நம்மளுடைய ஆராய்ச்சியை அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அது மைக்கில் தெரியாம கேப்சர் ஆகி உலகம் முழுக்க வைரலாக இருந்தது. இதனால தான் இந்த ஒரு கேள்வியை புட்டின் கிட்ட கேட்காங்க. ஏன்னா எப்படி ஒரு புரளி பரவுச்சுன்னா, புட்டின் சாகாவரம் பெற்றுட்டாரு, அவருக்கு வரக்கூடிய நோய்கள்லாம் குணமாகுது, அதனால தான் அவர் ரொம்ப நாளா உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கத்திய ஊடகங்கள் மூலமா புட்டின் மேல நிறைய விஷயங்கள் தப்பு தப்பா பரப்பப்பட்டதுல இதுவும் ஒன்னா இருந்துச்சு. இதனாலதான் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு அவர் கடவுள் மட்டுமே நித்தியமானவர், அதை தவிர்த்து மனிதர்களால இதுவரைக்கும் சாகாவரம் பெற்று உயிர் வாழ்றது அப்படின்றத அச்சீவ் பண்ணப்படலை நம்மளுடைய விஞ்ஞானத்தால் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. அவரு இந்தியாவுக்கு டிசம்பர் 4, 5 வந்திருக்காரு. இந்த நிலைமையில அவரு கொடுத்த இந்த ஒரு பேட்டி அப்படின்றது வெளியாயிருக்கு. நம்ம Oho Tamil Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.